ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் kadhal manasu, இது உங்கள் கெவின் ராஜாங்கம். நம்ம சேனல் லவ் பற்றியும் லைஃப் பற்றியும் அதில் இருக்கிற பிரச்சனைகள் அதற்கான தீர்வுகள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். புதுசாக வந்து பார்க்குற வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு பார்க்குறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அன்பாக இருக்கணும், காதலிக்கணும், உண்மையான அன்பாக நான் இருக்கேன்னு சொல்லிட்டு வராங்க. அன்பை தவிர்த்து அன்பை மீறி ஏன் விரும்புகிறாங்க, ஏன் அதுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற கேள்வி காதலிக்கிற எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் இதுவாக தான் உங்களுக்கு இருக்கும். காதலித்து தோத்தவங்களுக்கும் இது நடந்திருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான விஷயம்தான். காதலுக்கு ரொம்ப முக்கியமான தேவை அன்பு. ஆனால் அன்பும் காமமும் சேர்ந்த விஷயம்தான் காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ ரெண்டுமே சேர்ந்ததுக்கு ரெண்டுமே தானே வேணும், ரெண்டுமே தானே பண்ணணும். அன்புக்கு அன்பு செய்கிறோம், அப்போ காமத்துக்கு செக்ஸ் பண்ணணும் இல்லையா? அப்போ செக்ஸ் இல்லாத ஒரு காதல் எப்படி காதல் ஆகும் அப்படின்னு யாராவது கேட்குறீங்களா? கேட்கலாம். கண்டிப்பாக ரெண்டுமே இருக்கு, இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அதுதான் நம்ம கல்ச்சர் படி காதலிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் இங்க காமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட இல்லைன்னு யாரும் சொல்லலை. காதலிக்கணும்னா அன்பு செய், காமம் மேற்கொள்ளணும் அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த காமத்தை செய்துக்கோ அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா நம்ம அந்த கல்யாணம் வரை காத்திருக்கிறது இல்லை, காமத்துக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்குறோம், காதலை செகண்டரியா பார்க்குறோம். அதுதான் இங்க தப்பா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல வர்றது. ரெண்டாவது, காதலை தாண்டி அதை நம்ம எதிர்பார்க்கறதுக்கான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வயசு, அந்த இளம் வயசு, ஹார்மோன்கள், அதோட தூண்டுதல்கள், மற்றபடி அதை பற்றிய புரிதல் இல்லாம அது என்னன்னு பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்ந்து தான் அதை எடுத்துக்கணும் அப்படின்னு தோணுது. அதுக்கு தான் ஒரு உருவம் தேவைப்படுது. பெண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணுமான அந்த உருவங்கள், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சி தான் முதல் வழியாக காதல்னு ஆரம்பித்து படிப்படியாக மெல்ல போய் முடிவில் அதை அடைஞ்சிடுறோம் அப்படிங்கிறது. ஸோ இங்கே என்ன ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இது இதற்கு ஒத்தவர்களோடு அப்படி போகிறதுங்கிறது ஒரு வேளை பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம போகிறது, நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது, காதலை சொல்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு அது ஒரு வாழ்க்கையாக பார்க்குறாங்க. அதை அவங்களுடைய ஒட்டுமொத்த லைஃபினுடைய முழுமையாக பார்க்கறதுனால நம்பிக்கை கொடுக்குறாங்க, ஒப்படைக்கிறாங்க.
அதை நம்ம இப்படி பயன்படுத்திட்டு வெளியேறும்போது அது அவர்களுக்கு மிகப்பெரிய வலியை கொடுத்துடுது. இதுக்கப்புறம் வாழ்க்கையே இல்லையோ அப்படின்னு நினைக்க தோணுது. அதனால தான் அது வேண்டாம் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி அவர்கள் ஏன் இப்படிதான் வருகிறார்கள்னா, இன்னைக்கு இருக்கிற விஷயங்கள், நமக்குள்ள இருக்கிற எல்லா தாட்டு, சிந்தனை எல்லாமே அது சார்ந்தும் இருக்கு. ஸ்ட்ரெஸ்ஸு, இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள் நமக்குள்ள போட்டு நமக்குள்ளேயே அதுக்கு ஒரு விடைகள் கிடைக்காம நம்மளை அழுத்தும் போது அங்கிருந்து ஒரு ரிலீஃப் ஆகணும், அங்கிருந்து ஒரு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வெளியில வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு எடுத்துக்கிறாங்க. ஆனா இதை அப்படியெல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னு தெரியல. மைண்ட், நம்மளுடைய மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆகுறதுக்கு இன்னொருத்தவங்க மைண்டை நம்ம வந்து அப்செட் பண்றது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். காதலா காமமா அப்படின்னு பார்த்தா இங்க முதல்ல நிக்கிறது காமம் தான், எல்லாருக்குமா இருக்கு. ஸோ அதனால காதலிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பசி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ மூணு வேளை இருக்கு, காலை மாலை இரவு அப்படின்னு. இந்த மூணு வேளைக்கு நம்ம என்ன சாப்பிடுவோம்? கண்டிப்பா காலையில யாரும் சாப்பாடு சாப்பிட மாட்டோம், டிஃபன் சாப்பிடுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களை காதலிக்கிறவர்களுக்கு என்ன விதமான தேவைன்னு பாருங்க. அந்த தேவை சார்ந்துதான் அவங்க வருவாங்க. அந்த தேவையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த தேவைக்கான ஆள் நான் இல்லை, அந்த தேவைக்கான உணவு நம்ம இல்லை, அப்போ நீ வேற பாரு, ஸோ எனக்கு அது தேவை இல்லை அப்படின்னு நம்மளே விலக முடியும். உனக்கு அன்பு தான் தேவைன்னா அந்த அன்பை கொடுக்க நான் தயாரா இருக்கேன், வா அன்பு செய்யலாம், அதுதான். அதை மீறி எனக்கு அன்பு வேண்டாம், எனக்கு அன்புக்கு மேல அதுதான் வேணும், காமம் சார்ந்த விஷயங்கள் வேணும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது நான் அல்ல அப்படின்னு நம்ம ஒதுங்க முடியும். இல்லை காமம் சார்ந்த விஷயம் எனக்கு வேணும் அப்படின்னா அது நான் தான் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டு போக முடியும், விருப்பம் உள்ளவர்கள். ஸோ அதனால அது என்ன தேவை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு திருமணத்துக்காக நீங்க ரெடியா இருக்கீங்களா? ஒரு திருமணம் செய்யணுமா? அதற்கு நானும் தயாரா இருக்கேன், வா காதலிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், லைஃபுக்குள்ள போகலாம் அப்படிங்கிறது வேற. இல்ல வெறும் காதல் மட்டும் பண்ணணுமா? திருமணம்ங்கிறது எனக்கு வேற கனவு, அது வேற ஒருத்தரோட, அது வேற ஒரு தளத்துல இருக்கிற ஒரு விஷயம். இப்போதைக்கு எனக்கு காதல் மட்டும் வேணும், ஏன்னா என் திருமணத்துக்கு இன்னும் டைம் இருக்கு அப்படின்னு நினைச்சு லவ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்கு லவ்னு பேர் சொல்றீங்களா? அப்படி சொல்லுவீங்க அப்படின்னா அதுக்கு பேர் அது லவ் இல்லை, பட் சேர்ந்து பழகுங்க, நண்பர்களா இருங்க, தப்பு இல்லை. ஆனால் மனசை பறி கொடுத்துறாதீங்க. மனசை பத்திரமா பார்த்துக்கணும். மனசை விட்டுட்டீங்கன்னா திரும்ப அது வராது. அதனால எந்த நோக்கம் என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த தவறுகளை கண்டிப்பா தவிர்க்க முடியும். வரவங்கள்ல எயிட்டி பர்சன்டேஜ் அப்படித்தான் வராங்க. காதல்னு சொல்லிட்டு காமம் சார்ந்து தான் பழகுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது கவனமா இருக்கிறது, நல்லா இருக்கணும், நல்ல லைஃபை எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறவங்க கையில தான் இருக்கு. நீங்களும் மிஸ் பண்ணி லைஃபை விட்டுட்டீங்க, அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்காது. எது தேவை, எதை எடுத்துக்கணும் அப்படிங்கிற மிகப்பெரிய பொறுப்பு நம்ம கையில் இருக்குது. ஸோ எதை எடுத்துக்கணும்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அடுத்தவங்களை குறை சொல்கிறதுல எந்த பயனும் இல்லை. எல்லா குறைகளுக்கும் எல்லா தவறுகளுக்கும் நம்ம தான் காரணம். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதர்வைஸ் உங்களுடைய கேள்விகள், குழப்பங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.